ஒருத்தனுக்கு ரொம்ப பசியோட வரான் அப்படின்னு விட்டா அதுக்கு அவனுக்கு வெறும் சாதம் போடுறது எப்படின்னா அதுதான் ஞானம் போல. எடுத்தடுப்புலயே ஞானம்னா புரியாது. வெறும் சாதம் சாப்பிட்டாலும் பசி ஆறிடும். ஆனா பக்தி எப்படி இருக்குன்னா அலங்கார தளிகையா இருக்கும். பகவானை கொண்டாடலாம், பகவானுக்கு தாலாட்டு பாடலாம், பகலாம் இல்லையா? பகவானுக்கு நான் தாசன், அவர் எனக்கு சுவாமின்னு பார்க்கலாம், இல்லை எனக்கு அந்தராத்மா பகவான் பார்க்கலாம். இத்தனை பாவங்கள் இருக்கு இல்லையா பக்தியிலே. பஞ்சபக்ஷ பரமாண்ணம்னு சொல்லுவா ஜென்ரலா சாப்பிடுறத. நான் பஞ்சபக்ஷ பரமாண்ணம் சாப்பிட்டியா? பகவானை பார்த்து, பகவானை பேசி, பகவானை நினைச்சு, பகவானுக்கு சமர்ப்பிச்சதை சாப்பிட்டு, பகவானையே பிரதட்சணம் பண்ணி, பகவானோட அடியார்களோட கூடி ஆடி பாடி, இவனுக்கு பகவான் பகவான் பகவான்கிற இந்த விஷயத்தை தவிர இவனுக்கு வேற சித்தத்துல எதுக்கும் இடமில்லாமல் பகவான் ஆரம்பிக்கிறதையே பக்தி யோகத்தை பக்தி யோகத்தை சொல்லிட்டு வரதே பகவான் சொல்றான், அப்படிப்பட்ட பக்தனை போல எனக்கு பிரியமானவன் யாரும் இல்லைங்கிறான். ஏன்னா ரொம்ப பிரியப்பட்டவாளுக்கு தான் அந்த பக்தியை காண்பிச்சே கொடுக்கறான். நம்ம சத்குருநாதர் அழகா புறப்பாடு பண்ணிட்டு வரப்போ அந்த உற்சவமூர்த்தி இடுப்புல ஒரு கொத்து சாவி சொல்லு. இந்த கொத்து சாவி எதோட கொத்து சாவினா சத்சங்கத்தோட கொத்து சாவின்னு குருநாதர் சொல்லுவார். ஏன்னா அந்த கொத்து சாவி, ஏன்னா ட்ரெஷர் வச்சுருக்கிறவன் தானே, உள்ள ஒரு பெரிய நிதி வச்சுருந்தா தானே கொத்து சாவியை பார்த்து பார்த்து இடுப்புல வச்சுருப்பான்.